இத்தனை லட்சம் மக்கள் பயனடைய கூடிய மாதிரி நாம் திட்டங்களை செயல்படுத்தி இருக்கக்கூடிய காரணத்தால் தான் எதிர்கட்சிகள் என்ன முழிக்கிறாங்க வயிற்றும் ஆற்றாமலை ஆரோக்கியமற்ற அரசியல் சூழ்ச்சிகளை செஞ்சு பார்க்கிறாங்க நாம வளர்ச்சி அரசியலை பேசினா அவங்க வேற அரசியலை பேசுறாங்க நான் உறுதியா சொல்றேன் அவங்க எத்தனை சூழ்ச்சி செஞ்சாலும் அத்தனையும் நாங்கள் முறியடிப்போம் அதை சிதைப்போம் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கிட்ட அந்த பாட்சாலாம் பலிக்காது எதுவும் எடுபடாது நேற்று முன்தினம் நான் ஒரு ட்வீட் போட்டேன் பார்த்திருப்பீங்க படிச்சிருப்பீங்க மதுரைக்கு தேவை வளர்ச்சி அரசியல் அதை நிரூபிக்கிற வகையில இந்த நிகழ்ச்சி முன்னாடி முப்பத்திரத்தி கோடி ரூபாய் முதலீடுகள் மூலம் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு பேருக்கு வேலை வாய்ப்புகளை உறுதி செஞ்சிட்டு தான் இந்த நிகழ்ச்சிக்கு இதுதான் அரசியல் மதுரையும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியையும் நல்ல தரமான உயர வேலைவாய்ப்புகளை உருவாக்கிற இடங்களாக உருவாக்கணும்னு இந்த அரசு ஓயாமல் பாடுபடும் சிலதை கம்பேர் பண்ணி நான் சொல்றேன் நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நம்ம ஆட்சிக்கு வந்ததும் இந்த மதுரையில் ஒரு அறிவு திருக்கோயிலா முத்தமிழக தலைவர் கலைஞர் நூற்றாண்டு நூலகம் கட்டப்படும் அறிவிச்சோம் அதை நான் சொன்ன காலத்துக்கு முன்பே பெருசாக கட்டி முடிச்சு இப்ப பல லட்சம் பேர் அதுல பயன்றிந்துட்டு வராங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க ஆனா பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒன்றைய பாஜக அரசு மதுரைக்கு அறிவிச்ச மருத்துவமனை என்ன மதுரை இன்னும் நம்ம வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டுக்கு உலக தரத்திலான அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாயில கலைஞர் நூற்றாண்டு ஏறு அரங்க அமைப்பும் அமைச்சிருக்கிறோம் அறிவிச்சிட்டு அறிவிச்சிட்டு அறிவிப்போடு நிறுத்திட்டாம அமைச்சிருக்கோம் இதே பாஜக அரசு நம்ம மதுரையில் ஆட்சிக்கு வந்தத பல கட்டங்களாக கீழடி ஆராய்ச்சியை முன்னெடுத்து செயல்படுத்துவது தொல்பொருட்கள் கொண்டு பிரம்மாண்டமான கீழடி அருங்காட்சியக அமைச்சிருக்கும் உலகம் முழுக்க இருந்த கீழடி அருங்காட்சியத்தை பார்க்க தமிழர்கள் வராங்க ஆனா ஒன்றிய பாஜக அரசு கீழே ஆய்வறிக்கை கூட வெளியே வந்துவிடக் கூடாதுன்னு தமிழ் மேல வெறுப்போட நடந்துக்கிறாங்க மதுரையில உலகத்தரத்தில் ஆக்கி மைதானத்தை திறந்து வச்சிருக்கிறோம் இருபத்தி நான்கு நாடுகள் கலந்து ஜூனியர் ஆக்கி உலக கோப்பை நம்ம மதுரையில நடந்துக்கிட்டு இருக்கு ஆனா ஒன்றிய பாஜக அரசு என்ன செய்யுது குஜராத் மாதிரி அவங்க கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு விளையாட்டு நிதியை கொட்டி கொடுக்கிறாங்க தமிழ்நாடு ஒண்ணும் கிடையாது விளையாட்டுல மட்டுமல்ல மதுரையை முக்கிய தொழில் மையமாக உயர்த்துவதற்கு முதலீட்டாளர் மாநாடு நடத்தி வேலைவாய்ப்பு நாம கொண்டு வரோம் ஒன்றிய என்ன நம்ம பகோடா வைக்க போங்க அப்படின்னு சொல்றாங்க இதுதான் தரம் நம்ம இளைஞர்களுக்கு மதுரையில பெரிய வேலை வாய்ப்புகள் இருக்கணும் நாங்க அதுக்காகத்தான் மாற்றுத்தாவணியில் டைடல் போங்க அமைக்கிறோம் ஆனா ஒன்றிய அரசு என்ன என்ன பண்றாங்க மதுரைக்கு மெட்ரோ ரயில் வேணாம் வேணும்னு நாம கேட்ட அதை வேணாம்னு சொல்றாங்க சப்பையான காரணங்களை எல்லாம் சொல்லி நிராகரிக்கிறாங்க அது மட்டும் மட்டுமல்ல பாஜக தலைவர்கள் மதுரைக்கு மெட்ரோவே தேவையில்லைன்னு தீவிரா வேற பேசுறாங்க சரி இவங்க சொல்ற லாஜிக் அதிப்படி பார்த்தா பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் இருக்கிற பாட்னா ஆக்ரா இந்தூர் எல்லாம் அங்க மெட்ரோ ரயிலுக்கு எப்படி ஒப்புதல் கிடைச்சது ஏன் எங்க மதுரையில் மெட்ரோ ரயில் ஓடக்கூடாதா மதுரைக்காரங்கன்னா உங்களுக்கு இலக்காரமா போச்சா எங்க அரசு இன்னும் மதுரைக்கு நாங்க என்னவெல்லாம் பண்ணிருக்கோம் சொல்லிட்டா இன்று திறக்கப்பட்டிருக்கக்கூடிய வீரமங்கை வேலுநாச்சியார் மேம்பாலம் கோரிப்பாளையம் ஜங்ஷன்ல மேம்பாலம் கட்ட பணி நடந்துகிட்டு இருக்கு பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டத்தில் எழுபது பள்ளிகளை மேம்படுத்தி இருக்கிறோம் முதலமைச்சரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டத்தில் இருபத்தி எட்டு பணிகள் நடந்துகிட்டு இருக்கு நல நில வீட்டுவசதி திட்டத்தில் ஐம்பத்தி ஏழு பணிகள் நடந்துகிட்டு இருக்கு காந்தி அருங்காட்சியகத்தில் விடுதலை போராட்ட வீரர்களுடைய கண்காட்சி நடந்துச்சு அகில இந்திய பார்வர்ட் பிளாக் தலைவர் பி கே முக்கியாதேவ் அவர்களுக்கு சிலையோடு கூடிய அரங்கம் அமைக்க பணி நடந்துகிட்டு வருது பெருங்காமலூர் தாகிகளுக்கு நினைவு கட்டி திறந்து வச்சிருக்கிறோம் மொத்தமா சொல்லணும்னா கடந்த நான்கரை ஆண்டு காலத்துல மதுரை மாவட்ட மக்களுக்கு மட்டும் ஆறாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கியிருக்கும் இதுவரைக்கும் நாலாயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பிலான பத்தாயிரம் வளர்ச்சிப் பணிகளை செஞ்சு தந்திருக்கிறோம் இப்போ ஐந்தாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு வளர்ச்சிப் பணிகள் நடந்துகிட்டு இருக்கு அது சரி இத்தனை செஞ்சிருக்க சொல்றீங்களா புது அறிவிப்பு எதுவும் இல்லையான்னு கேட்கிறது எனக்கு புரியுது ஆமா உங்களை புரிந்து கொண்டவன் நான் என்னை புரிந்து கொண்டவர்கள் நீங்கள் நமக்கு இடையில எந்த சக்தியும் இந்த மண்ணில் புகுந்து பிரிவினை உண்டாக்க முடியாது மதுரையின் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது அதுக்காகத்தான் மதுரைக்கான ஆறு புதிய அறிவிப்புகளை இங்கு அறிவிக்க நான் விரும்புகிறேன் முதலாவது அறிவிப்பு மதுரை மாநகரில் போக்குவரத்து நெரிசலை குறைக்க பலகலமா எதிர்பார்க்கப்பட்ட வைகை ஆற்றின் வடகரையில் விறகனூர் சுற்றுச்சாலை முதல் சக்குடி வர கிலோமீட்டர் நூற்றி முப்பது கோடி ரூபாய் செலவில புதிய சாலை அமைக்கப்படும் இரண்டாவது அறிவிப்பு மதுரை மாநகரின் முக்கிய பகுதிகளான மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய நான்கு மாசி வீதிகள் வெளி வீதிகள் புதூர் அண்ணா நகர் சந்தைப்பேட்டை தெற்கு வாசல் இசு காலனி ஆரப்பாளையம் அரசடிழங்கானத்தம் பைக்காரா உள்ளிட்ட பகுதிகளில் அகற்றப்பட்டு புதிய திட்டம் செயல்படுத்தப்படும் மூன்றாவது அறிவிப்பு மதுரை கிழக்கு வட்டத்தில் இருக்கக்கூடிய உத்தங்குடி உபரி நீர் கால்வாய் ஏழு கோடி ரூபாய் செலவில் தடுப்பூசி வர் கட்டப்பட்டு நிரந்தர வெள்ளத்தடுப்பு பணிகள் மேற்கொள்ளப்படும் நான்காவது அறிவிப்பு மேலூர் வட்டத்தில் கேசம்பட்டி கிராமம் பெரிய அருவி நீர்த்தேக்கம் மற்றும் அதை சார்ந்த கண்மாய்கள் ரெண்டு கோடி அறுபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புனரமைக்கப்படும் மேலும் மேலூர் வட்டம் சூரப்பட்டி அருகே பாலாற்றின் குறிக்க ஒன்பது கோடி ஐம்பது லட்ச ரூபாய் மதிப்பீட்டில் புதிய தடுப்பணை கட்டப்படும் ஐந்தாவது அறிவிப்பு மதுரை மேற்கு வட்டத்தில் இருக்கக்கூடிய கொடிமங்கலம் மேலமாத்தூர் புதுக்குளம் மற்றும் விளாச்சாரி விழாச்சேரி கிராமங்களில் இருக்கிற பல்வேறு ஏரிகள் மற்றும் கால்வாய்கள் பத்து கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்படும் ஆறாவது அறிவிப்பு வாடிப்பட்டி வட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியத்தில் சாத்தையாறு அணை முதல் வைகாசிப்பட்டி வரை இருக்கக்கூடிய சாலை முடுவார்பட்டி முதல் சல்வார்பட்டி வரை இருக்கக்கூடிய சாலை மற்றும் பாலமேடு முதல் மேம்பரலை வர இருக்கக்கூடிய சார் ஆகியவை ஒரு கோடிய ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் வனத்துறையின் அனுமதி பெற்று அது மேம்படுத்தப்படும் ஆக இந்த அறிவிப்புகளை எல்லாம் நான் வெறும் அறிவிச்சிட்டு போற மட்டும் நினைக்காதீங்க இது விரைவில் தொடங்கப்படும் ஆக இப்படி நம்முடைய சிந்தனை எல்லாம் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி முன்னேற்றம் தான் ஆனா சில கட்சிகளுக்கு எப்போதுமே கலவர சிந்தனை தான் தேவையில்லாத பிரச்சனையை கிளப்பி நம்முடைய வளர்ச்சிக்கு இடையூறு ஏற்படுத்தலாம் நினைக்கிறாங்க காலங்காலமா கார்த்திகை தீபத்துக்கு திருப்பரங்குன்றம் முருகன் கோயில தீபம் ஏற்றுறது மாதிரி கடந்த மூன்றாம் தேதி மாலை ஆறு மணிக்கு பாலதீபம் ஏற்றப்பட்டுச்சு அதன் பிறகு அதே நேரத்தில் உச்சிப்பிள்ளையார் கோயில் தீப மண்டலத்திலையும் தீபம் ஏற்றி சாமி புறப்பாடாகி பதினாறு கால் மண்டபத்துக்கு எதிரே இருக்கக்கூடிய இடத்துல சொக்கப்பான் ஏற்றி சாமிக்கு ரக்ஷை சாத்தப்பட்டுச்சு இதெல்லாம் இந்து சமய இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் முறையா நடந்துச்சு இதெல்லாம் உள்ளூர் மக்களுக்கு உண்மையா பக்தர்களுக்கு நல்லா தெரியும் அவங்க எல்லாம் நல்லபடியா தரிசனம் பண்ணிட்டு தான் வீட்டுக்கு போனாங்க ஆனாலும் இப்ப என்ன காரணத்துக்காக பிரச்சனை நடக்குது இந்த பிரச்சனைய கிளப்புற நோக்கம் என்ன இதுவும் மக்களுக்கு எல்லாம் தெரியும் ஆன்மீகம் என்பது மன அமைதியை நிம்மதியை தந்து மக்களை ஒற்றுமையா இருக்க வைக்கணும் நாலு பேருக்கு நல்லது செய்யணும் இதுதான் உண்மையான ஆன்மீகமாக இருக்க முடியும் ஒரு சிலருடைய அரசியல் லாபங்களுக்காக பிரிவுகளையும் பிளவுகளையும் உண்டாக்கி சமூகத்தை துண்டாடும் சதி செயல்கள் அது நிச்சயமா ஆன்மீகம் அல்ல அது அரசியல் அதுல கேடு மலிவான அரசியல் தீபம் எங்க ஏற்றப்படணுமோ எப்ப எப்போ ஏற்றப்படணுமோ அங்கே வழக்கம் போல சரியா முறையா ஏற்றப்பட்டிருக்கு நான் இன்னும் பெருமையோட பக்த பெருமக்களுக்கு சொல்றேன் தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு நாங்க ஆட்சிக்கு வந்து ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூறு நாள்ல நல்லா கவனிங்க ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு நாள்ல மூவாயிரத்துக்கு மேற்பட்ட திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கி நடத்தி இருக்கிறோம் அந்த எண்ணிக்கை இன்னும் கூடியிருக்கும் இப்படிப்பட்ட அரசை பார்த்து ஆன்மீகத்துக்கு எதிரின்னு சொன்னா அப்படி சொல்ற உள்நோக்கம் என்னன்னு உண்மையான பக்தர்களுக்கு தெளிவா தெரியும் அறத்தை கொண்டாடக்கூடிய அமைதியான மாநிலமாகத்தான் தமிழ்நாடு என்றைக்கு இருக்கு மதுரை மக்கள் கிட்ட வளர்ச்சி வாங்க வாங்கன்னு வரவேற்பாங்க அதுவே வன்முறையை தூண்ட கூப்பிட்டா என்ன பண்ணுவாங்கன்னு தெரியுமா மதுரை ஸ்ட்ராங்கில் சொல்லணும்னா பார்த்து என்ன சொல்லுவாங்க தெரியுமா புடாநிலையை அடிச்சு விரட்டு அடிப்பாங்க அமைதியின் பக்கம் நிற்கிற மதுரை மக்களுக்கு நான் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் பாராட்டுகிறது தெரிவித்துக்கிறேன் நம்முடைய எதிரிகள் டெல்லியிலிருந்து நமக்கு எத்தனை இடைந்தர்கள் கொடுத்தாலும் நிதி நெருக்கடிகளை ஏற்படுத்தினாலும் ஆளுநர் மூலமாக முற்றுக்கட்டைகள் போட்டாலும் எல்லாத்தையும் மீறி இந்தியாவிலே நம்பர் ஒன் வரலாறு காணாத வளர்ச்சி தமிழ்நாடு அடைஞ்சிருக்கு எங்களுடைய வளர்ச்சி பயணத்தை உங்களால் தாங்கிக்க முடியல அதனால சதி திட்டங்கள் போடுறீங்க நீங்க எப்படி பந்து வீசினாலும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதை அடிக்கிறது சிக்ஸர் தான் அந்த டீமுக்கு தோதான அடிமைகள் சிக்கலாம் பழைய அடிமைகள் புதிய அடிமைகள்னு பி டீம் சி டீம்னு உருவாகலாம் ஆனா கடைசியில டோர்னமெண்ட்ல சாம்பியன் தான் வர பதினைஞ்சாம் இருந்து ஏற்கனவே கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் பயனடையக்கூடிய ஒரு கோடியே பதினாலு லட்சம் மகளோடு சேர்த்து விடுபட்ட மகளிருக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையை தரப்போகிறோம் கட்டணம் எல்லாம் விடிகள் பேருந்து பயணம் நான் முதல்வன் புதுமை பெண் தமிழ் புதல்வன் எண்ணற்ற திட்டங்களை அந்த திட்டத்தினால தமிழ்நாடு மேலும் உயரும் எங்களின் சாதனை பயணம் திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓவியிலும் உங்கள் ஆதரவோடு தொடரும் மக்களுக்கான நன்மைகள் பெருகும் இங்கே திரண்டிருக்கக்கூடிய மதுரை மக்கள் மீதான நம்பிக்கையில சொல்றேன் அனைத்து மதத்தினரும் அங்காளி பங்காளியா பழகிற பாசக்கார மதுரை மணியிலிருந்து உறுதியாக சொல்றேன் எங்க தமிழ்நாட்டில் என்றைக்கும் பெரியார் இயத்தன சமத்துவ தீபம் தான் ஒளிரும் உங்களால் அது தடுக்க முடியாது எதிர்த்து கேட்க ஆள் இருக்கு உள்ள பெரியார் உள்ள பெரியார் எத்தனை எதிர்ப்பிற்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலையும் அதே ஃபயரோட திராவிட மாடல் அரசுதான் தொடரும் நன்றி வணக்கம்